இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் நம்ம பார்க்கக்கூடியது மாங்காய் சாதம். இதை 5 நிமிஷத்தில் டக்குன்னு செய்யலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனோடனே ஒரு குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உளுந்து, ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு இதையெல்லாம் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக நிலக்கடலை அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாய் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதையும் இதோட சேர்த்து 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் வாசனைக்காக அதையும் இதோட சேர்த்து லைட்டாக இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ஒரு பெரிய மாங்காய் அதை துருவி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த ஆயிலேயே இதை வந்து மாங்காவை நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை இதோட சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ இதோட நம்ம வடித்து வச்ச சாதம் அதையும் இதோட சேர்த்துக்கணும். 2 கப் சாதம் இதோட சேர்த்துக்கோங்க. சாதம் எப்போதும் உதிரி உதிரியாக இருக்கணும், அதை வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். சாதம் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி இறக்குனா சூப்பரான சுவையான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடும். லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ரெசிபி. இதை ட்ராவலுக்கு கூட நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம். சூப்பரான ரெசிபி. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கு என்னோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.